உலக புலிகள் தினத்தை முன்னிட்டு ஆழியாறில் வனத்துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. உலக புலிகள் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி பொள்ளாச்சி வனங்களில் புலிகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதின் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் சார்பில் விழிப்புணர்வு பேரணியை ஆனைமலை புலிகள் காப்பக உதவி வன பாதுகாவலர் கணேஷ்ராம் தொடங்கி வைத்தார். பொள்ளாச்சி வனச்சரகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆழியாறு பூங்கா பகுதியில் தொடங்கிய பேரணி வால்பாறை சாலையின் மின்வாரிய குடியிருப்பு, அறிவு திருக்கோவில், வனத்துறை சோதனை சாவடி வழியாக கவியருவியை வந்தடைந்தது. பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக புலிகளின் வழித்தடத்தை காப்பது, புலிகளின் வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ளுதல், அவற்றின் எண்ணிக்கை அதிகரிப்பது, பிளாஸ்டிக் கவர்களை வனப்பகுதிகளுக்குள் இல்லாமல் ஒழிப்பது, புலிகளை காப்பதன் மூலம் வளத்தையும் வனத்தையும் வாழும் உயிரினங்களையும் காக்க முடியும் என்பது குறித்த வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தி மதியம் 12 மணியளவில் ஊர்வலமாக வந்தனர்.
என் பேர் யுவராஜ். நான் கோயம்புத்தூரில் இருக்கிற ஸ்டடி வேர்ல்டு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்லேருந்து வரேன். எங்கள் காலேஜ் வந்து பாலத்துறையில் இருக்குது. எங்கள் காலேஜில் வந்து நாங்கள் பச்சையம்னு ஒரு ஈகோ கிளப் வச்சுருக்கோம். அந்த கிளப் மூலியமாக வார வாரம் காலேஜுக்குள்ளே க்ளீனிங், சுற்றி இருக்கிற ஏரியா க்ளீனிங் பண்ணிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு வந்து இங்கே வந்து டைகரை பற்றி ஒரு அவேர்னஸ் ரேலி நடக்குது அப்படின்னு எங்கள் ஈகோ கிளப்லேருந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே வந்து எங்களுக்கு டைகரை பற்றி நிறையா சொன்னாங்க. அது ஏன் முக்கியம், அதை ஏன் காப்பாற்றணும், டைகர் வந்து இப்போ அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, அது நம்ம நேஷ்னல் அனிமல், அதை காப்பாற்றணும், இந்த மாதிரி நிறையா விஷயம் வந்து இங்கே வந்து சொன்னாங்க. தெரியாத நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு டைகரையும் இந்த ஃபாரஸ்ட்டையும் நாங்கள் சேவ் பண்ணுவோம். அதுக்கு முக்கியமாக பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த துணி, காகிதம் இந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா அது மக்கி போயிடும். அதனால் அனிமல்ஸுக்கு எந்த டேஞ்சரும் வராது. அதனால் மேக்ஸிமம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபாரஸ்ட்டையும் டைகரையும் நாங்கள் காப்பாற்றுவோம். எனக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு சான்ஸ் கொடுத்த எங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் எங்கள் பிரின்ஸிபல் மேம், அப்புறம் எங்கள் கிளப்புக்கு நான் thanks சொல்லிக்கிறேன்.